அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முந்தைய பதிவில் கேட்கப்பட்ட கேள்விக்கான பதில்: தஜ்ஜால் யாருடைய கரத்தால் அழிவு பெறுவான்? பதில்: ஈசா நபி அலைஹிவஸல்லம் அவர்கள். அல்லாஹ் யாருடைய கூலியை வீணாக்க மாட்டேன் என்று கூறுகிறான்? பதில்: அழகிய செயல்கள் செய்பவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நிலையில் நான் சாப்பிட மாட்டேன் என்று கூறினார்கள்? பதில்: சாய்ந்து. வானவர்கள் நரகவாசிகளை எத்தனை முழம் சங்கிலியால் கட்டுவார்கள்? பதில்: எழுவது. என் சமுதாயத்திற்கு சிரமமாகிவிடும், இல்லையென்றால் ஒவ்வொரு தொழுகைக்கும் நான் கட்டளையிட்டிருப்பேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை கூறினார்? பதில்: பல் துலக்குமாறு. யாருடைய பிரார்த்தனைக்கும் இறைவனுக்கும் இடையில் எந்த திரையும் இல்லை? பதில்: அநீதி இழைக்கப்பட்டவருக்கு. நரகத்தில் உள்ளவர்கள் எந்த மிருகத்தைப் போன்று குடிநீரை குடிப்பார்கள் என்று குரானில் கூறப்படுகின்றது? பதில்: ஒட்டகம். எதற்கு சொர்க்கத்தை தவிர வேறு கூலி இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? பதில்: ஹஜ் செய்ததற்கு. எந்த போர்க்களத்தில் ஐந்தாயிரம் வானவர்களை கொண்டு உதவி செய்வேன் என்று அல்லாஹ் கூறினான்? பதில்: பத்ரு போர். எந்த உயிரினம் மனிதன் இறந்தால் அவனை மண்ணில் அடக்கம் செய்ய வேண்டும் என மனிதனுக்கு கற்றுக் கொடுத்தது? பதில்: காகம். உங்களுக்கு வெறுப்பாக இருப்பினும் இதை செய்வது உங்களுக்கு கடமையாக்கப்பட்டுள்ளது என்று அல்லாஹ் எதை கூறுகின்றான்? பதில்: போர். உங்களுக்கான ஓர் கேள்வி. மூசா அலைஹிவஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் எத்தனை சான்றுகளை வழங்கினான்? இதற்கான பதிலை கமெண்டில் பதிவிடவும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.